பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் Ramadoss, அவருடைய மகன் கட்சியினுடைய தலைவர் Anbumani Ramadoss இருவருக்கும் இடையிலான கருத்து முரண் இன்றைக்கு அந்த கட்சியின் மத்தியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே இவர்கள் இருவருடைய கருத்து முரணும் இல்லது அவர்கள் இருவரும் அடுத்தடுத்து தெரிவிக்கிற கருத்துக்கள் கட்சி நிர்வாகிகள் மத்தியிலே ஒரு பெரும் பரபரப்பாகவும் பேசுபொருளாகவும் இருந்து கொண்டிருந்த சூழலில் இன்றைக்கு மருத்துவர் Ramadoss செய்தியாளர்களை சந்தித்தார். சந்தித்த பொழுது கட்சியினுடைய தலைவர் Anbumani Ramadoss மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைத்தார். ஒரு தவறான ஆட்டத்தை முதலில் தொடங்கி அவர்தான் அடித்து ஆடத் தொடங்கினார். ஒரு அவருக்கு ஏற்கனவே மருத்துவர் Ramadoss அந்த கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொடங்குகின்ற பொழுது நானோ என் குடும்பத்திலிருந்தோ ஒருவரும் கூட அரசியல் இந்த கட்சிக்கு பதவிக்கு வரமாட்டோம், ஆட்சி அதிகாரத்தினுடைய பதவிக்கும் நாங்கள் வரமாட்டோம் என்று அவர் சத்தியம் செய்திருந்தார். அந்த சத்தியத்தை மீறி முப்பத்தி ஐந்து வயதிலே மத்திய அமைச்சராக அன்புமணி Ramadoss ஐ கொண்டு வந்தது நான் செய்த தவறு என்று முதல் முறையாக பகிரங்கமாக இப்பொழுது மருத்துவர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்து கட்சிக்கு இருவருக்கும், தனக்கும் தன் மகனாக இருக்கிற கட்சியினுடைய தலைவராக இருக்கிற Anbumani Ramadoss இருவருக்கும் ஒரு உதவியாக, இணைப்பாக கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு உதவியாகத்தான் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமித்தேன், அதை ஏற்கவில்லை என்று ஒரு பொது வெளியில் எப்படி நடந்து கொள்வது என்பதை கூட நடந்து கொள்ளவில்லை, ஒரு பொறுப்பான தலைவராக இல்லை என்றெல்லாம் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே கட்சியுடைய இளைஞரணி தலைவர் முகுந்தன் தான் என்று உறுதிபட சொன்னார். செயல் தலைவராகத்தான் Anbumani Ramadoss இருக்க வேண்டும் என்றும் மருத்துவர் Ramadoss சொன்ன நிலையிலே அவர் சொல்லி அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே முகுந்தன் இளைஞரணி பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருக்கிறார். மருத்துவர் Ramadoss இன்று என்ன சொன்னார் என்பதை ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. ஒரு சிறு பகுதியை மட்டுமே, குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே கொஞ்ச நேரம் பார்க்கலாம்.
நான் என்ன குற்றம் செய்தேன்? ஏன் எனக்கு இந்த பதவி நீக்கம் அல்லது பதவி இறக்கம் என்று அன்புமணி சொல்லியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க மக்களையும் கட்சிக்காரர்களையும் திசை திருப்பும் முயற்சியாகும். தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சித்திருக்கிறார். இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்து மருந்தைதான் மருந்தைதான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தவறு செய்தது அன்புமணி அல்ல, அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டேன். என்ன தவறு செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார். நான் அதற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். அன்புமணிதான் தவறு செய்தவர். தவறான ஆட்டத்தை துவக்கி முதலில் அடித்து ஆட ஆரம்பித்தது அன்புமணிதான். ஏதோ நான் போகிற போக்கில் சும்மா சொல்லிவிட்டு போகவில்லை. ஆதாரத்தோடு இன்று ஒளிவு மறைவின்றி நடந்ததை அப்படியே வெளிப்படுத்துகின்றேன். மேடை நாகரிகமோ அல்லது சபை நாகரிகமோ எதையும் கடைபிடிக்காமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என பொது வெளியில் அநாகரிகமாக நடந்து கொண்டது யார்? நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன். முகுந்தனை இளைஞரணி செயலாளர் என்று எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்புமணிக்கு உதவியாகவும் இருக்க முகுந்தனை நியமனம் செய்தேன். சுவற்றில் வீசிய பந்து திரும்புவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலா? மேடையில் மேடை நாகரிகம் கருதாமல் அனைவரின் முன்பும் காலை ஆட்டிக் கொண்டிருந்தது சரியான செயலா? மைக்கை தூக்கி என் தலையில் போடாத குறையாக டேபிளில் வீசியது சரியான செயலா? பனையூரில் அலுவலகம் திறந்திருக்கிறேன், நீங்கள் அங்க வந்து இனி என்னை பார்க்கலாம் என்பது சரியான செயலா? தொடர்புக்கு தொலைபேசி எண்ணையும் கொடுத்தது சரியான செயலா? நான்கு சுவற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார்? அழகான ஆளுகிற கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து நொறுக்கியது யார்?
கட்சியை ஒரு நொடியில் உடைத்ததை உலகம் முழுவதும் உள்ள ஆண்டோர்களும் சான்றோர்களும் அறிவாளிகளும் அரசியல் ஆளுமைகளும் எதிர்கட்சிகளும் ஊடக நண்பர்களும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். அன்புமணி இன்னும் பக்குவப்படவில்லையே என்று பெரிதும் வருந்தினார்கள். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை சங்கம் கட்சி அண்ணா சொன்னது போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கட்டுப்பாடோடு நடத்தினேன், நடத்தி வந்தேன். அதற்கு ஒரு களங்கத்தை அன்புமணி ஏற்படுத்தி விட்டார். கடந்த காலங்களில் நான் அடைந்த அவமானங்களும் அவலங்களும் ஏச்சி பேசி ஏளனம் எள்ளி நகையாடல்களும் ஈட்டி போன்ற இழி சொற்களையும் இந்த ஊமை சனங்களுக்காக எளிதில் கடந்து வந்துவிட்டேன். ஆனால் இன்று எதிர்பாராத நிலையில் வளர்த்தகடாவே மார்பில் வீறு கொண்டு இடி இடித்ததில் நான் நிலைகுலைந்து போய்விட்டேன். ஆனால் ஒன்று, இதையும் நான் வெற்றியோடு கடந்து செல்வேன்.
சமூக நீதி, மது ஒழிப்பு, இலங்கை தமிழர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு தளங்களிலே மிக முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியிலே கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தந்தை மகனுக்கு இடையிலாக ஏற்பட்டிருக்கிற இந்த கருத்து முரண் அந்த கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு உகந்ததா, அந்த கட்சியில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு மருத்துவர் Ramadoss Anbumani Ramadoss இடையிலான இந்த கருத்து முரண் இப்போது செய்தியாளர்களை சந்தித்து பகிரங்கமாகவே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை அன்புமணி மீது வைத்திருக்கிற மருத்துவர் Ramadoss எப்படி பார்க்கிறீங்க? என்ன சொல்லுது சார் இந்த நிகழ்வுகள் எல்லாம்?
வணக்கம் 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 சகோதரா. பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுல தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலேயான இந்த பனிப்போர் என்பது இன்று ஒரு மிகப்பெரிய ஆமா பூதாகரமாக அது வெடித்து விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கிறோம். கடந்த நாற்பது ஆண்டுகளாக தமிழக அரசியல் தளத்தில் ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு மாறுபட்ட கட்சியாக செயல்பட்டு வந்ததை நம்ம பார்த்தோம். நீங்க குறிப்பிட்டது மாதிரி எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும், மாநில பிரச்சனை ஆனாலும் அல்லது தேசிய பிரச்சனை ஆனாலும், சில நேரங்களில் சர்வதேச பிரச்சனை ஆனாலும் மருத்துவர் Ramadoss உடைய அறிக்கை தான் முதன்மை அறிக்கையாக வெளிவரும். அவர் இந்த கட்சியை வந்து ஒரு புதிய பாதையில் நான் கொண்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி கடந்த நாற்பது ஆண்டுகளாக கொண்டு போனார். தொடக்கத்துல நானோ என்னுடைய குடும்பத்தினரோ இந்த மாதிரியான நேரடி பொறுப்புகளுக்கு கட்சியிலேயோ ஆட்சியிலேயோ வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை கூட சொன்னாரு. ஆனா காலப்போக்கில் தன்னுடைய மகன் டாக்டர் அன்புமணியை வந்து இளைஞரணி பொறுப்புக்கு கொண்டு வந்தார். அதை தொடர்ந்து கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கும் கொண்டு வந்தாரு. இந்த தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு திரு அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள்ல ஒரு அறுபது எழுபது சதவீதத்தினரை தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாரு. அரசியல் ரீதியான ஒரு முடிவு எடுப்பதற்கும் அன்புமணி அவர் சுயேட்சையாகவே சுயாதீனமாக செயல்பட்டாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலில் ராம கழகத்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டார். டாக்டர் அன்புமணியை பொறுத்தளவுல அவர் என்டிஏ அணியில போகணும், மத்தியில மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு ஆட்சியில் இடம்பெற வேண்டும், அமைச்சராக இடம்பெற வேண்டும் என்கிற பார்வையில என்டிஏவோட இருந்தாரு. அப்போது இருந்த மருத்துவர் ஐயா Ramadoss உக்கும் மருத்துவர் அன்புமணிக்கும் இடையிலே ஒரு பனிப்போர் தொடங்கியது. அது இப்போது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. கட்சியின் தலைமை பொறுப்பை என்னிடம் கொடுத்துவிட்டு அவரே இயங்க வேண்டும் என்று விரும்புவது எந்த வகையில் நியாயம் என அன்புமணி தரப்பு. ஆனாலும் கட்சியை நான் தொடங்கினேன், நான் நடத்தினேன், என்னுடைய கருத்தின் அடிப்படையில், என்னுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் மட்டுமே கட்சி செயல்பட வேண்டும் என்று திரு Ramadoss பிடிவாதமாக இருந்தார். இந்த இருவருக்கும் இடையே நடைபெற்ற மோதல் என்பது நமக்கு பாமகவினுடைய பொதுக்குழு, அதை தொடர்ந்து நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி மாநாடு, அதை தொடர்ந்து Ramadoss நடத்திய நிர்வாக குழு கூட்டங்கள், இதில் எல்லாம் நாம் பார்த்தோம். இந்த அடுத்து நடைபெற்ற ஒன்று இரண்டு கூட்டங்களில் சுத்தமாக அன்புமணி புறக்கணித்து விட்டார். இதனுடைய இது இது தொடர்பாக திரு அன்புமணி மீது மிக கடும் கோபத்தில் இருந்த Ramadoss கட்சியின் நிர்வாகிகள் பலரும் சமாதான முயற்சியில் ஈடுபட்டும் அது சமாதானப்படாமல் இன்று வெளிப்படையாக தன் மகன் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை, குடும்பத்திலே நடைபெற்ற அத்தனை விஷயங்களையும் வெளியில கொண்டு வந்துட்டார். இனி பாமகவுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? Ramadoss பாமக, அன்புமணி பாமக என்று இரண்டு பாமக உருவாகுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இப்போது ஏற்பட்டு விட்டது என்பதுதான் யதார்த்த நிலையாக இருக்கிறது சகோதரா.
நன்றி சார். ஒரு அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவ Ramadoss பாட்டாளி மக்கள் கட்சி என்று இரண்டு நிலை என்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கதா சொல்றீங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே தீ மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி. வன்னியர் சங்கமாக செயல்பட்டு பின்னர் அரசியல் கட்சியாக மாற்றப்பட்டது. வன்னியர் சமூகம் உள்ளிட்ட நூற்றி எட்டு சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருவதற்கு மிக முக்கிய போராட்டங்களை முன்னெடுத்த கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி பார்க்கப்படுகிறது. அதுபோல மது ஒழிப்புக்காக அவர்கள் எடுத்த விழிப்புணர்வு பல்வேறு முயற்சிகள், பொதுக்கூட்டங்கள், விழிப்புணர்வு நிகழ்வுகள் இருக்கட்டும். அதுபோல தமிழ்நாடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு முதலிலே வருகின்ற அறிக்கையாக இருக்கட்டும். இலங்கை தமிழர் பாதுகாப்பு என்கிறவர்கள் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளோடெல்லாம் இணைந்து செயல்பட்ட காலகட்டங்களாக இருக்கட்டும். இப்படி பல்வேறு முற்போக்கு செயல்பாடுகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை முன்னிறுத்தியிருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்களிலே பெரியார், அம்பேத்கர் உள்ளிட்டோருடைய சிலைகளை மிக அதிக அளவிலே அமைத்த ஒரு கட்சியாக அந்த கட்சியானது இருக்கிறது. பல சமூக சீர்திருத்த முற்போக்கு பாதையிலே பாட்டாளி மக்கள் கட்சி பயணிப்பதாக சொல்லப்படுகிற சூழலிலே சமூக நீதி உள்ளிட்டவற்றை மிகவும் பின்பற்றி வருகிற ஒரு இயக்கமாக, அரசியல் இயக்கமாக, ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற ஒரு அரசியல் கட்சியாக, குறிப்பாக வட மாவட்டங்களில் மிக அடர்த்தியாக தொண்டர்களை செல்வாக்கோடு வைத்திருக்கிற ஒரு கட்சியாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி பார்க்கப்படுகிறது. அந்த கட்சிக்குள்ளாக நிறுவனர், கட்சியினுடைய நிறுவனர், தலைவர் இருவருக்கும் இடையிலான அந்த கருத்து முரண் என்பது இளைஞரணி தலைவர் பதவி நியமனத்தில் தான் அது வருகிறது. அந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக Anbumani Ramadoss இருந்தார். அதை தொடர்ந்து ஜி கே மணியனுடைய மகன், கட்சியினுடைய கௌரவ தலைவராக தற்போது இருக்கிற ஜி கே மணியனுடைய மகன் தமிழ்குமரன் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் அந்த பதவியிலிருந்து விலகினார். அதைத் தொடர்ந்து கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக முகுந்தன் பரசுராமன், அன்புமணியினுடைய சகோதரருடைய மகன், அவர் நியமனத்தில் தான் இருவருக்கும் இடையிலான அந்த முரண் என்பது வெளிப்படையாகவே பொது குழுவிலே வெளிப்பட்டது. இப்போது இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு செய்தியாளர் சந்திப்பை இன்று காலை நடத்திய மருத்துவர் Ramadoss இப்போதும் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் முகுந்தன் பரசுராமன் தான். அவர் தலைவருக்கும் நிறுவனருக்கும் இடையில் உதவியாக இருப்பார் என்றெல்லாம் சொன்னார். அவர் சொல்லி ஒரு மணி நேரத்திற்குள்ளாக முகுந்தன் தன்னுடைய பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். அதை அடுத்து பார்க்கலாம். நம்மோடு பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தந்தை மகனுக்கான இந்த கருத்து முரண் எதை வெளிப்படுத்துது சார்?
வணக்கம் வணக்கம். அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர் Ramadoss அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது வயசு இருக்கு அன்புமணிக்கு. அவர் வந்து மாணவராக இருந்தார். அப்போ இவரெல்லாம் வந்து அரசியலுக்கு வருவாரா அப்படிங்கிறது அவருக்கு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து டாக்டர் படிக்க போறாரு, அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ரொஃபஷனலா போயிடுவாரு, அதனால இவருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு கோணத்துல தான் பார்த்தாரு. ஆனா இன்று பாத்தீங்கன்னா அவர் முப்பத்தஞ்சு வயசுல வந்து ராம அன்புமணியை வந்து நான் எம்பி ஆக்குனேன், வளர்த்த கடா மாறில் பாஞ்சிருச்சு, இப்படி ஒரு பையனை இது பண்ணிட்டேனே, எனக்கே வந்து அவங்க அம்மாவே தண்ணீர் பாட்டில் எடுத்து அடிச்சானே அப்படிங்கிற அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு செயல்களெல்லாம் தன்னோட பேப்பர்ல ஒரு ஒயிட் பேப்பர்ல எழுதி அதே டைப் பண்ணி அதே பே செய்தியாளருக்கு முன்னாடி பேசுறாருன்னா எவ்வளவு மன வலி இருக்குங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்காரருக்கு ஒரு தனிப்பட்ட முறையில நான் பாக்குறத அந்த கோணத்துல பாக்குறேன். அப்படி பாக்குற போது எவ்வளவு வலி இருந்தா, மன வலி இருந்தா இதெல்லாம் சொல்லுவாரு. ஒரு பொது பத்திரிகையாளர் சந்திப்புல தன் மகனை பத்தியே இப்படி சொல்றாருன்னா எவ்வளவு வலி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாம ஒரு பொது பார்வையா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இவர் தலைமை பொறுப்புக்கு லாயக்கற்றவர் அப்படின்னெல்லாம் சொல்ற போது இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதோட வீ ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து சாதாரண வார்த்தைகள் இல்லை, இது வந்து காலங்காலத்துக்கும் வந்து பேசப்படுகின்ற பொருளாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில பயந்துதான் அந்த முகுந்து நல்லா வந்து ஐயையோ இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னா உனக்கு பெரிய இதா எதிர்காலமே கட்சி கேள்விக்குறியாயிரும். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகளாகட்டும் இல்லை வந்து தமிழ் தேசிய கட்சிகளாகட்டும் இவங்களை வந்து ஒரு ஜாதி கட்சியா தான் பாக்குறாங்க. அப்போ அப்படி இருக்கிற சமயத்துல இது ஜாதியை முழுமையாக நம்பியே இது வாக்கு வாங்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்காலத்துல பாக்குற போது இதை விட்ட அன்புமணி விட்டா வேற ஆள் இல்லை, ஏன்னா அவரு தான் இவருக்கு வாரிசு. அதனால எங்க தன்னிலை, அதாவது எங்களுக்கு பதவி இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சில பேர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இவரைத்தான் நாங்க பொ தலைமை பொறுப்பு ஏற்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்ற தோற்றத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து ஏன்னா Ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கொள்கை ஒரு இப்போ முடிவு எடுத்தாருன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டார். நாங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக அவரை பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து அவர் யாரும் காம்ப்ரமைஸ் பண்ற அளவுக்கு அங்க ஆளுகள் இல்லை. வேற இதுனா வரைக்கும் ஒரு ஒரு மாச காலம் ஆயிடுச்சு. அவர் வந்து காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு இன்னும் ஆள் இல்லை, சரியான ஆளை தேர்ந்தெடுக்கலைன்னு தான் நினைக்கிறேன். அது அன்புமணியோட வீக்னஸ் தான் என்னோட பார்வையா இருக்கு. அதே சமயத்துல அவர் யாரு சமாதானப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாகிருச்சு. இதுல வந்து இது வந்து மௌனம் தான் இவருக்கு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் மௌனம் தான் பதில் அப்படிங்கிற ஒரு நிலைமையை இப்ப வச்சுக்கிறாரு. அதுதான் அவருக்கு சேஃபா இருக்கும்னு நாங்க என்னோட பார்வையா இருக்கு. அவர் அன் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருந்து தன் மீது வீசப்பட்ட சேற்றைகளெல்லாம் வந்து அமைதியாக இருந்து பொறுமையா இருந்து இதுக்கு வந்து ஏன்னா அப்பா தானே அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேச உண்மையா நடந்துச்சா இல்லை நடக்கல அவர் பொய் சொல்றாரா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம் இருந்தா கூட பொறுமையா இருந்து பொறுமை காத்து அவர் வந்து தன்னோட எதிர்காலத்தை நினைச்சு கட்சியின் நல்லபடியா கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் பொறுமையை காப்பது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத என்னோட பார்வையா இருக்கு.
கொண்டமைக்கு திரு நாச்சி செல்வராஜ். கடைசியில மருத்துவர் Ramadoss செய்தியாளர் சந்திப்பில் சொல்றப்ப கடைசியில கட்சி உங்க கைக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கருத்தை அன்புமணியை நோக்கி குறிப்பிட்டார்.
Thanks.
முகுந்தன், இந்த இவர் இருவருக்கும் இடையிலான இந்த பிரச்சனையில கருத்து முரண் அதிகரிக்கிறதுக்கும் பொது வெளியில அந்த கருத்து முரண் வெளிப்படுவதற்கும் ஒரு காரணமாக பார்க்கப்படுவது முகுந்தன். முகுந்தன் அன்புமணியினுடைய அக்காருடைய மகன் முகுந்தன் பரசுராமன். அவர் தான் இளைஞரணி தலைவராக டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி அந்த பொதுக்குழுவில், புதுச்சேரி பொதுக்குழுவில் நியமிச்சாங்க. அதற்கு பிறகு அப்பவே அதை எதிர்த்து வெளிப்படுத்தினார். இன்னும் வயது இருக்கு, இந்த குறைந்த வயது தான் அப்படியெல்லாம் என்று குறிப்பிட்டு முகுந்தனை குறிப்பிட்டு சொன்னார். இப்போ இந்த பிரச்சனைக்கு இப்போ செய்தியாளர் சந்திப்புல கூட முகுந்தன் தான் இளைஞர் தலைவர் என்று சொல்ற ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே, அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே இருவருக்கும் இந்த கருத்து முரணை பெரிதாக வர காரணமாக இருந்த கருதப்படுகிற கட்சியாளர் கருதப்படுகிற முகுந்தன் தன்னுடைய பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். அதில் அந்த பதவி விலகல் கடிதத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பதவி விலகல் கடிதத்தை மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் தலைவர் மாட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கார். செயல் தலைவராக அவர் தொடர வேண்டும் என்றுதான் மருத்துவர் Ramadoss இப்போ வரைக்கும் அவர் குறிப்பிடுறார். தலைவராக பதவியை நானே செயல்பட போறேன், செயல் தலைவர் தான் Anbumani Ramadoss என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த முகுந்தனுடைய கடிதத்தில் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி என்று தான் குறிப்பிட்டு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கார். இன்னொன்று, கடிதத்துடைய நிறைவு பகுதியில் இந்த சொந்த காரணங்களுக்காக கட்சி பொருளிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று தெரிவித்துவிட்டு மருத்துவர் ஐயா, அதாவது Ramadoss ஐ குறிப்பிடுறார், Ramadoss தான் என்றென்றும் எங்களுடைய குலதெய்வம், மருத்துவர் அன்புமணி ராமதாசி ஆகிய தாங்கள் தான், அவருக்கு தான் அந்த கடிதத்தை எழுதுனால அன்புமணியை குறிப்பிட்டு சொல்றார், எங்கள் எதிர்காலம் என்கிற உணர்வோடு தொடர்ந்து கட்சி பணியாற்றுவேன் என்று உறுதி அளிக்கிறேன் என்று முகுந்தன் குறிப்பிட்டிருக்கார். அப்ப தாத்தாவுக்கும் மாமாவுக்கும் இடையில ஏற்பட்டிருக்கிற இந்த பிணக்கிற்கு என்னால் பிரச்சனை வந்துவிடக்கூடாது, இருவருக்கும் உதவியாகவே நான் இருப்பேன், கட்சி பணி ஆற்றுவேன் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். Ramadoss அவர்கள் குறிப்பிட்டதை போலவே எதிர்காலம் Anbumani Ramadoss என்பதை இவரும் அதை வந்து உறுதிப்படுத்திருக்கார். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இருவருக்கும் இடையிலான இந்த முரண் எப்படியா இருந்தாலும் கட்சி அன்புமணி பக்கம்தான் வரப்போகுது என்கிறத அவர் Ramadoss ஏ குறிப்பிட்டாலும் அவர் மீது வைத்திருக்கிற இந்த அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் கட்சிக்கு எந்த விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும்? கட்சிக்குள்ள
பலவீனத்தை ஏற்படுத்தும் மகேஷ். கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பலவீனம் தான், அதோட மாற்றம் இல்லை. இதற்கு முக்கிய காரணம் வந்து அன்புமணி தான். ஏன்னா அந்த பிரஸ் மீட்லேயே ஆரம்பத்திலே எடுத்த உடனே பாத்தீங்கன்னா Ramadoss சொல்லுவாரு, தவறான ஆட்டத்தை ஆரம்பித்தது அன்புமணி தான் அப்படின்னு சொன்னவர் அடுத்தடுத்த விஷயங்கள் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறார். ஏன்னா நீங்க முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவரா டிக்ளேர் பண்றாரு Ramadoss. அந்த ஸ்டேஜ்ல இருந்த அன்புமணி ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும். இந்த மைக்கு தூக்கி போட்டதா இருக்கட்டும், வேற ஆளை போடுங்கன்னு சொல்லி, அதனால இந்த ரெண்டு மூன்று செவத்துக்குள்ள நடந்த ஒரு சம்பவத்தை முழுக்க முழுக்க அதை வெளிப்படையா ஆக்குனது அன்புமணியோடைய காரணம் அவர்தான். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது இந்த நிலைக்கு காரணம் அன்புமணி தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இந்த விஷயத்துல அன்புமணி தான் தன்னுடைய நிலையை மாத்திக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன சொல்றாரு, ஒரு கோபத்துல தன்னுடைய தாயையே பார்த்து ஒரு பாட்டில் எடுத்து வீசினாரு அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்றாரு. அவர் ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு, நீங்க தலைவர், நீங்க தலைவரா இருந்தீங்க, இன்னைக்கு தற்காலிக தலைவர்லாம் அவர் எதுவுமே சொல்லல, நீங்க தான் தலைவரா இருக்க போறீங்க, என்னோட கண்ட்ரோல்ல இருங்கன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். இதை ஏன் அன்புமணி ஏத்துக்கல, ஏன் அதுல பிடிவாதமா இருக்காரு அப்படிங்கறதான் தெரியல. ஆனா இந்த விஷயத்துல கொஞ்சம் இறங்கி வந்து அன்புமணி இறங்கி வந்தால் பாமகவுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா பாமக ரெண்டு படுறத விட வேற வழியே இல்லை அப்படின்னு பாக்குறேன் மகேஷ் நான்.
இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம் சார். தமிழ்நாட்டை அரசியல் வரலாற்றில் ஒரு நீண்ட நெடிய அனுபவம் பெற்றவர் மருத்துவர் Ramadoss. நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்ற அவருக்கு இப்போ எதை பொதுவெளியில் பேசணும் பேசக்கூடாது என்பது நிச்சயமாக தெரியும். கட்சி எதிர்காலம் அன்புமணிட்ட தான் போகுதுன்னு அவரே குறிப்பிட்டு சொன்னாலும் கூட அவர் மீதான அந்த அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைப்பதும் ஏதோ ஒரு நெருக்கடிக்கு Ramadoss உள்ளாயிருக்காருன்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
இல்லை, அதாவது மகேஷ், இந்த விஷயத்துல அவர் வந்து என்ன அன்னைக்கு தர்மபுரி மீட்டிங்ல அன்புமணி சொன்ன ஒரு வார்த்தை தான், நான் ஒரு மாசமா நான் தூங்கல, ஏன் எனக்கு திடீர்னு என்னை பதவியில இருந்து என்னைய மாத்துனாங்க அப்படின்னு அவரு சொன்ன விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா Ramadoss குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா சொன்னதுதான் இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்டுக்கான ஒரு காரணமா இருக்கு. காரணம் என்ன, அன்னைக்கு இதை தவிர்த்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா அன்பு Ramadoss நிர்வாகிகள் கூட்டம்லாம் போட்டிருந்தாரு, நிர்வாகிகள்லாம் வரல, நூத்தி எட்டு பேர்ல எட்டு பேர் பத்து பேர் தான் வந்தாங்க. அப்போ கூட Ramadoss என்ன விடாப்படியா அன்புமணிய எந்த குறையும் சொல்லல, கண்டிப்பா வருவாரு, ஒரு நாள் கலந்துக்குவாரு அப்படின்னு தான் Ramadoss சொல்லியிருந்தாரு. ஆனாலும் விட திரு திருப்பியும் திருப்பியும் அன்புமணி என்ன நினைக்கிறாரு, அப்பா ஒதுங்கணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் ஏன் என்னைய மாத்துனீங்க, எனக்கு மனசே சரியில்லை, ஒரு மாசமா நான் தூங்கல அப்படின்னு சொன்னதுதான் இன்னைக்கு ஒரு Ramadoss உடைய அந்த கோபத்துக்கு காரணம். அதுதான். அவர் ஒதுங்கியிருந்தா பரவாயில்ல, ரைட்டு நடந்து நடக்கட்டும் அப்படின்னு விட்டுருந்தா பரவாயில்ல, திருப்பி திருப்பி உரசி பாக்குறாரு. என்னதான் இருந்தாலும் இந்த கட்சியை உருவாக்குனது அவரு, அவருக்கு அந்த ஒரு கோபம் நியாயமான கோபம் தானே.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு செந்தில்வேல். கட்சியை உருவாக்கி இந்த அளவிற்கு வளர்த்து மத்தியில் மாநில மத்தியில் அமைச்சரவையில் வரை மத்திய அமைச்சர்களை வரை பெற்றது உள்ளிட்ட தமிழ்நாடு அரசியலில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு பெரும்பான்மையான இல்லை ஒரு பெரும்பங்கு தொடர்ச்சியாக சட்டப்பேரவை உறுப்பினர்களை கொடுத்து கொண்டு வந்தது.
அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அது பெரும் பங்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது சிறிய பங்களிப்பாக இருந்தாலும் தொடர்ச்சியாக சட்டப்பேரவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று மக்கள் பணியாற்றுறதுக்காக ஒரு அரசு அதிகாரத்தை நோக்கிய அந்த கட்சியை வழிநடத்து என்று பல்வேறு மிக முக்கிய பங்கு என்பது Ramadoss அவர்களையே குறிப்பிட்டார். அதனால தான் நிறைய மூத்த தலைவர்கள் ரொம்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியாகவே இதை கடந்து போகிறதையும் பார்க்க முடிகிறது. ஒன்றிரண்டு தலைவர்கள் கருத்து சொன்னால் கூட உடனடியாக அதற்கு மறுப்பு இன்னொரு தலைவரே கொடுக்கிறவுடைய நிலை. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா பொருளாளர் திலகபாமா முதல்ல இந்த பிரச்சனை வர்றப்பவே ஒரு கருத்தை தெரிவித்தார். உடனே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிற வடிவேல் ராவணன் திலகபாமாவுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து ஒரு பதில் அறிக்கை விட்டார். அப்போ நிறைய கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்லாம் திலகபாமாவை கண்டித்து அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அப்போ பொருளாளர் ஒரு கருத்தை தெரிவித்தாலும் கூட கட்சியினுடைய கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம் என்று பார்க்கப்பட்ட ஒரு சூழல்ல நீண்ட நெடிய அனுபவம் பெற்ற மருத்துவர் Ramadoss இப்பொழுது அவர் பொதுவெளியில் பேசுறது கட்சியிலே கட்சியினுடைய எதிர்காலம் என்று கட்சியினுடைய பெரும்பான்மை நிர்வாகிகள் அன்புமணியை ஏற்றுக்கொண்டாலும் கூட அந்த எதிர்காலத்தின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைப்பது அந்த எதிர்காலத்திற்கே ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தி விடாதா என்பது அவருக்கும் தெரியாத ஒன்றல்ல. அப்போ ஏதோ ஒரு ஒரு நெருக்கடிக்கு அவர் உள்ளாயிருக்கிறாரா என்கிற ஒரு கேள்வி. எல்லாமே கட்சி நலன் சார்ந்துதான் என்றால் அப்போ அன்புமணி Ramadoss க்கு அவர் கொடுக்கிற எச்சரிக்கையாக இதை எடுத்துக்கொள்ளலாமா? கட்சியினுடைய அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று அவரை பிரதானப்படுத்தி அவரை முன்னிலைப்படுத்த தான் இந்த சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொண்டார்கள். ஒரு பெரும் எதிர்பார்ப்போடு களமிறங்கினாலும் கூட வெற்றி என்பது இல்லை. அப்படிங்கிறப்ப அவருடைய தேர்தல் கள வியூகம் என்பது ஒரு பெரு வெற்றியை கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக மருத்துவர் Ramadoss உடைய தேர்தல் வியூகம் தான். ஏன்னா தேர்தல் நேரங்களில் கூட சொல்லுவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில் இருக்கோ அது வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு அணியாக இருக்கும், ஆட்சி அதிகாரத்தில் ஆளும் கூட்டணியில் கூட அது இருக்கும் என்றெல்லாம் கடந்த காலங்களில் சொல்லப்பட்டதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த தொடர்ச்சியாக இப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கிற இந்த கருத்து முரண் என்பது ஒரு ஆரோக்கியமானதாக மாறி இன்னும் அந்த கட்சியை வலுப்படுத்துமா, அடுத்த கட்டத்திற்கு சுய பரிசோதனை செய்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுமா, அல்லது இந்த கருத்து முரண வெளிப்படையாக பேசப்படுகிற பொதுவெளியிலே வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளே ஒரு பெரும் பின்னடைவை அந்த கட்சிக்கு கொடுத்து விடுமா என்கிற இரண்டு கேள்வியுமே எழுந்திருக்கிறது. இதற்கு விடை அடுத்தடுத்த நாட்களில் தான் தெரியும். கட்சியினுடைய இருவரும் எடுக்கிற நிலைப்பாடுகள், அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தில் என்ன முடிவை எடுக்கப் போகிறது, எந்த கூட்டணியில் சேரப்போகிறது, அந்த முடிவு என்பது வெற்றியை கொடுக்குமா, அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகும் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு பேசுபொருளோடு சந்திப்போம்.